காட்டு யானைகளை விரட்ட களம் இறங்கிய சங்கர், சீனிவாசன் கும்கி யானைகள். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் காட்டு யானைகள் தொடர்ந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகிறது. தொரப்பள்ளி, புத்தூர் வயல் பகுதிகளில் பகல் நேரங்களில் ஆங்காங்கே 5 இடங்களில் பிரிந்துள்ள காட்டு யானைகள் குடியிருப்புகள், சாலைகள், விளைநிலங்களில் அட்டகாசத்தில் கடந்த சில தினங்களாகவே காட்டு யானைகள் ஈடுபட்டு வந்தன. இதனால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகினர். அப்பகுதி மக்கள் தொடர்ந்து காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் வனத்துறையினர் உடனடியாக கும்கி யானைகளை வரவழைப்பதாகவும் ரோந்து பணியில் ஈடுபட வனப்பணியாளர்கள் அதிகப்படுத்தப்படும் என உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து முதுமலை தெப்பக்காடு யானை காப்பகத்தில் கும்கி பயிற்சியில் மிகவும் தேர்ச்சி பெற்ற சங்கர் மற்றும் சீனிவாசன் என்ற இரண்டு கும்கி யானைகள் முதல் கட்டமாக காட்டு யானைகளை விரட்ட களம் இறங்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் காட்டு யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் யானை வழித்தடத்தில் இரண்டு கும்கி யானைகள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் ரோந்து பணியும் துவங்கியுள்ளனர். இதனால் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ள தொரப்பள்ளி, எச்சம் வயல், குனில் வயல், புத்தூர் வயல், மார்த்தோமா நகர் பகுதி பொதுமக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர்.
Garuda Voice.